தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் சிறுவலூர் ஏரியாவில் ஒரு ஏக்கரா எண்பத்தி எட்டு சென்ட் தோட்டம் பார்க்க வந்துருக்குறேங்க. அதாவது வந்து இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் வந்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் சிறுவலூரில் சிறுவலூருக்கு சிறுவலூருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த தோட்டம். ஒரு ஏக்கரா எண்பத்தி எட்டு சென்ட். இதுக்கு வந்து தார் ரோடு முகப்பு இல்லை, ஆனால் பஞ்சாயத்து தடங்க. மூணு பக்கம் வந்து இந்த தோட்டத்துக்கு தடை வசதி வந்துடும். இப்போ நம்ம வந்து இந்த தோட்டத்துக்கு உண்டான அக்னி மூலை சைடில் தான் நிற்கிறோம். இந்த அந்த வாழை தெரியுதுல்ல, வேலி போடுறதுனால உங்களுக்கு தெரியல. இப்போ என்னென்னா இந்த வந்து இப்போ நாம் அந்த காட்டுக்கு கிழக்கு திசையில் தான் நிற்கிறோம். கிழக்கோட்டில் காடு, தோட்டம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஓடை, அதுக்கப்புறம் இந்த தடங்க இப்படி அமைஞ்சிருக்குது. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. காட்டுக்கு கிழக்கு சைடில் கிழக்கையில் கீழ்கையில் பார்த்திங்கன்னா ஒரு ஓடை, ஓடைக்கு சேர்ந்த மாதிரி வந்து இந்த மண் தடம் இப்படி அமைஞ்சிருக்குது. காட்டுக்கு வந்து முழுசுமே வந்து பென்சிங் தான், அதாவது கம்பி வேலி தான் போட்டிருக்குது. காடு வந்து நல்லா ஒரு சச்சாரமாக வந்துடுதுங்க. அதே போல் காட்டில் விவசாயம் பார்த்திங்கன்னா வெள்ளாமை பார்த்திங்கன்னா செவ்வாழை, தென்னை மரம் வந்து காய்ப்பு மரம் ஒரு எழுபது மரம், பிள்ளை வந்து ஒரு இருபது பிள்ளை, அப்புறம் அது போக ஒரு இரநூறு பாக்கு மரம், பாக்கு புல்லை, இப்படி வந்து எல்லா காட்டில் எல்லா விவசாயம் இருக்குது. ஒரு போரு தனிப்பட்ட முறையில், ஒரு சர்வீஸ் ஏழரை ஹெச்பி சர்வீஸு, அப்புறம் ஒரு கிணறு இருக்குது. ஒரு கிணறு இருக்குது. கிணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ஒன்றே தான், ஏழரை ஹெச்பி சர்வீஸு. அது கிணறு வந்து கூட்டாக இருக்குதுல்ல, அது வந்து வேறு ஒன்றும் அடுத்தவங்க வந்து யூஸ் பண்ணுறதில்ல, இவர் இவங்களே தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கிணத்துல கூட்டு இருக்குதுங்க. சர்வீஸும் கூட்டு தான், போர் மட்டும் தனி. இவங்களும் வந்து ஒரு சர்வீஸ்க்கு எழுதி வச்சுக்கிறாங்க. இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கிருந்து நம்ம கிழக்கையில் ஜலமூலை பகுதியில் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணாலும் அக்னி மூலை. இப்போ இந்த இடம் நீங்கள் பார்க்குறீங்களே, இது வந்து ஜலமூலை. ஜலமூலையில் ஒரு கேட்டு. தென்னை மரமெல்லாம் இப்படி தாங்க இருக்குது. அதாவது இந்த மாதிரி கண்டிஷனில் ஒரு முப்பது மரம், ஒரு பாஞ்சு வருஷ மரம் ஒரு முப்பது மரம், இப்படி காய்ப்பு மரம் வந்து ஒரு எழுபது மரம் இருக்குதுங்க. இந்த கம்பி வேலியோடைங்க. இதிலிருந்து இந்த பக்கம் இப்போ நம்ம ஜலமூலையிலிருந்து அப்படியே வந்து வாய்மூலைக்கு போகிறோம். தோட்டம் நல்லா அருமையான தோட்டங்க. ஒரு பாக்குப்புல வந்து இப்போ தான் வச்சு விட்டுருக்குறாங்க. அந்த சின்னதாக இருக்குல்ல தான். தென்னை மரம் வந்து நேற்று தான் காய் போட்டாங்களாமாங்க. அது போக வந்து இல்லை காயில் நல்லா நிறையா இருக்குது. காடு முழுசு செவ்வாழை. தண்ணி ஏரியாங்க, தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா தண்ணி ஏரியா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பக்கத்து தோட்டம். பாக்கு பிள்ளையும் வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது பிள்ளையாட்டம் வச்சுருக்குறாங்க. நல்லா ஏரியா நல்லா நீட்டாக இருக்குது. தென்னை மரம் வந்து இந்த காட்டுக்குள்ளே சால் மரம் மாதிரி வச்சுருக்குறாங்க. பாக்கு பிள்ளை வந்து மொத்தம் ஐநூறு பிள்ளை வச்சுருக்குறாங்க. ஐநூறு பிள்ளை வச்சுருக்குறாங்க. தென்னை மரம் வந்து மொத்தம் நூறு மரங்க. அதில் வந்து காய்ப்பு வந்து எழுபது, ஒரு மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பிள்ளைகளாக இருக்குது. இந்த காய்ப்புக்கு வராத கண்டிஷனில் இருக்குது. இந்த இந்த கண்டிஷனில் இப்படி இருக்குதுங்க. காடு நல்லா சச்சாரமாக வந்துடுதுங்க. கிழக்கு சரிவில் நல்லா இருக்குது. நல்லா செவ்வாழை போட்டு விட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஒரு கெஸ்ட் ஹவுஸு ஃபார்ம் ஹவுஸ்க்கெல்லாம் ஒரு சிறப்பான மரம், இந்த சிறப்பான ஒரு தோட்டம். இந்த மரத்தை பார்த்துட்டு அப்படியே சொல்லிக்கிட்டேன், இந்த மரம் என்ன மரம்னு தெரியலையே. இது ஒரு சவுக்கு மரங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குதுங்க சவுக்கு மரமே. சரி, அது இருக்கட்டும். நீங்கள் தென்னை மரத்தை பாருங்கள். இப்போ நாம் தலைமூலையிலிருந்து வாய் மூளை வந்துட்டோம். வாய் மூளைக்கும் குபேர மூளைக்கும் அந்த பக்கம் ஒரு மண் தள வசதியும் இருக்குது. கிழக்கு ஒரு மண் தள வசதி இருக்குது. தெற்கு ஒரு மண் தள வசதி இருக்குது. இப்படி மூணு பக்கம் தள வசதி அமைஞ்சிருக்குதுங்க. இதை வந்து வாயு மூளை பகுதி. வாயு மூளை நல்லா இருக்குது, கட்டாவில் எந்த மூலையுமே கட்டாவில்லைங்க. இதுதான் வந்து மேற்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசையில் இருக்கிற த ரோடு வசதி, தட வசதி. இப்போ தார் ரோடு எதுவும் இல்லைங்க, எல்லாம் மண் தளம் தான். ஆனால் மண் தளமாக இருந்தாலும் எல்லாம் பஞ்சாயத்து தளம். இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. எல்லாம் ஊரடி தோட்டம் தான்.
இந்த வச்ச பிள்ளை இருக்குதுங்களா, அதில் அந்த இருபது பிள்ளை, அது இந்த சைஸு. இப்படி நீ குபேர மூலை பார்த்துடலாம். இதுதான் போருங்க. கிணறு வந்து வேறு பங்கில் இருக்குதுங்க, இந்த பங்கில் வராது. போர் மட்டும்தான் இந்த பங்கில். அப்புறம் இந்த போருக்கு வந்து அந்த கிணத்துலேருந்து சேஞ்ச் ஓவர் வச்சுக்கிறாங்க. அது அந்த கிணத்து வந்து அந்த கூட்டணி இருக்கிற அவங்க யூஸ் பண்ணுறது இல்லையா, ஃபுல் முழுசுமே இவங்க தான் யூஸ் பண்ணிக்கிறாங்களாமா. இதெல்லாம் சொட்டு நீர் செட்டிங்ஸுங்க, எல்லாமே சொட்டு நீர் தான் போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் செவ்வாழைங்க, இந்த பக்கம் தேன் வாழைங்க. நல்லா இருக்குதுங்க. காடெல்லாம் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது, நல்லா ஜம்முன்னு அருமையாக இருக்குது. காட்டினுடைய அகலம் பார்த்தீங்கன்னாங்க ஒரு இரநூறு அடி அகலம் வருங்க. நல்லா இது சேனக்கிழங்கு போட்டுக்கிறாங்க. இதில் சேனக்கிழங்கு. இந்த கம்பி வேலிங்க. இது வந்து காட்டுக்கு தெற்கு திசையில். மெயின் ரோடு வந்து பக்கம்தாங்க, ஒரு நூறு அடியிலேயே. இந்த காட்டிலேருந்து ஒரு இரநூறு அடி போனோடனே மெயின் ரோடு. இது குபேர மூலைங்க. இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலை இதுதான். நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்குது, பார்த்துக்குங்க. ஜங்ஷன் ஆகிற இடம், அந்த பக்கம் மண் தடம். ஆக மொத்தத்தில் காடு வந்து அருமையான காடுங்க, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒன்றே கால் கோடி ரூபா சொல்கிறாரு. அதாவது ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கரை எண்பத்தி எட்டு சென்ட்டுங்க மொத்தமாக. ரெண்டு ஏக்கராவுக்கு பன்னெண்டு சென்ட்டு கம்மியாக. தனிப்பட்ட முறையில் ஒரு போர் இருக்குது. கூட்டு வகையில் கிணறும் சர்வீஸும் இருக்குது. சர்வீஸ் தனியாக ஒன்று எழுதி வச்சுருக்கிறாரு. இதுதான் இந்த காட்டினுடைய நிலவரம். காடு பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, பேசிக்கலாம். இந்த நிலம் முடித்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிலம் தேவைப்படுற பட்சத்தில் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.